கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்தானம் பெற்ற பின்பு அவள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் என்று எண்ணினால் என் வீட்டிலே வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள். தேவ ஜனமே, லீதியாள் வழக்கம் போல சிறு குழுவுக்கு சென்று தேவனுடைய வசனத்தை கேட்டாள். கேட்ட அவளுடைய இருதயம் திறந்தது, வீடும் திறந்தது. மனமுவந்து தன் வீட்டிற்கு அழைத்தார். நம்மில் பலருக்கும் இருதயம் திறக்கப்படுகிறது, ஆனால் வீடு திறக்கப்படவில்லை. தேவ ஜனமே, அன்றைக்கு அந்த லீதியாள் ஒரு கண்டத்திற்கே சுவிசேஷம் அறிவிக்க காரணமாயிருந்தார். அவளுடைய வீடு ஒரு கண்டத்திற்கே சுவிசேஷம் அறிவிக்க காரணமாயிருந்த வீடாய் மாறிற்று. அப்போஸ்தலனாகிய பவுல் ஆசியாவுக்கு போக வேண்டும் என்றிருந்த போது ஆவியானவர் அவரை ஐரோப்பா கண்டத்திற்கு நேராக வழி நடத்தினார். அங்கு லீதியாள் எனும் சாதாரண ஒரு பெண்ணின் வீடு அன்றைக்கு திறக்கப்பட்டபடியால் அதன் மூலமாக ஐரோப்பா முழுவதும் தேவனுடைய சுவிசேஷம் அறிவிக்கப்பட ஏதுவானது. ஆம் தேவ ஜனமே, இப்படித்தான் ஆண்டவரும் உங்கள் ஒவ்வொருவருடைய வீட்டை கொண்டு அநேகருக்கு சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் என்று வைத்திருக்கிறார். அநேக திட்டங்களை வைத்திருக்கிறார். ஆகவே உங்கள் வீட்டை கொண்டு தேவன் நாடுகளையும் ஊர்களையும் வட்டாரங்களையும் சந்திக்குமாறு ஜெபம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் இருள் நீங்கி போகும். கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஒரு தரிசனத்தின் மூலம் உணர்த்தப்பட்ட பவுல் ஊழியம் செய்வதற்காக ஒரு இடத்திற்கு போயிருந்தார். ஆனால் அங்கு போன போதோ பவுலுக்கு அடி உதைதான் கிடைத்தது. சிறையில் அடைக்கப்பட்ட பவுலும் சீலாவும் கர்த்தரை துதித்து பாடுகிறார்கள். கர்த்தர் அங்கே இறங்குகிறார். சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்பட்டாலும் வெளியே போகாமல் அங்கேயே இருக்கிறார்கள். இவை அனைத்தையும் பார்த்த சிறைச்சாலைக்காரன் கர்த்தரை விசுவாசிக்க முன் வந்தான். வீட்டாரும் ரட்சிக்கப்பட்டு உடனே ஞானஸ்தானம் பெற்றார்கள். எல்லாரும் ஞானஸ்தானம் பெற்றுக் கொண்டார்கள். அந்த வீட்டில் பெரும் மகிழ்ச்சி உண்டாயிற்று. இதைத்தான் ஆண்டவர் உங்களுடைய வீடுகளிலும் விரும்புகிறார். தேவ ஜனமே, நீங்கள் சுவிசேஷம் சொல்லுகிறவர்களாயிருங்கள். அதற்கும் மேலாக சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு இப்படி ஒரு வீடு இருக்கிறது என்பதற்கு உங்களுடைய வீடை திறந்து கொடுங்கள். உங்களுடைய வீடுகளில் மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது உங்களால் முடிந்த பொழுதெல்லாம் ஒரு ஜெப கூடுகையை ஆயத்தம் செய்து அருகில் இருக்கிறவர்களை அழையுங்கள். அப்படி அழைத்து நீங்கள் தேவனுடைய அன்பை சொல்லும் போது அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வார்கள். அதன் மூலம் உங்கள் வீடு இன்னும் அதிகமாய் கட்டப்படும், ஆசீர்வாதங்கள் இன்னும் அதிகமாய் வந்து சேரும். தேவ ஜனமே, ஆண்டவர் காரணம் இல்லாமல் உங்களை அந்த பட்டணத்தில் வைக்கவில்லை, காரணம் இல்லாமல் உங்களை அந்த தெருவில் வைக்கவில்லை. ஆண்டவர் உங்களை ஒரு வீடுகளில் வைத்திருக்கிறார் என்றால் அந்த வீடு சுற்றி இருக்கிறவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். ஆகவே உங்களால் என்ன முடியுமோ, உங்கள் வீட்டால் என்ன முடியுமோ அதை கொண்டு சுவிசேஷத்தை அறிவியுங்கள். ஒருவேளை நீங்கள் வெளியே சென்று டிராக்ஸ் கொடுக்கும் அளவிற்கு உங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம், பயம் இருக்கலாம். அப்படி இருக்கும் என்றால் கவலைப்படாதிருங்கள். உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிறவர்களை அழைத்து ஜெபம் செய்யுங்கள். நிச்சயம் ஆண்டவர் இறங்கி வருவார். நிச்சயம் அற்புதங்களை அவர்களுடைய வாழ்க்கையிலும் செய்வார், உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்வார். உங்களுடைய வீடும் லீதியாள் வீட்டை போல உங்களுடைய தெருக்களுக்கு, உங்களுடைய ஊர்களுக்கு, உங்களுடைய கண்டத்திற்கே சுவிசேஷம் அறிவிக்க காரணமான வீடாய் மாற வேண்டும் என்று ஆசையோடு செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.